வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீற்று அணிபவருக்கு மேவ வராதே வினை. சிங்காரவேலனுக்கு அரோகரா. என் தங்கமே, அவ்வளவு எளிதாக யாராலும் என் பாதத்தை தொட்டுவிட முடியாது. நானும் என் ஆசிர்வாதங்களை சுலபமாக பரிபூரணமாக யாருக்கும் கொடுப்பது கிடையாது. இதை தாண்டி இப்போது என் பாதத்தை உன்னை தொடச் சொல்லியிருக்கேன்னா, என் பாதங்களை உன் கண்களில் காட்டியிருக்கேன்னா, ஒரு மிகப்பெரிய அதிசயத்தை தான் அற்புதமாக உன் வாழ்க்கையில் நடத்த போகிறேங்கிறத புரிஞ்சுக்கோ. நீ வலிமையான பிள்ளை, நான் தைரியமான பிள்ளைன்னு நினச்சிக்கிட்டு எல்லோருமே உனக்கு கஷ்டத்தையும் வலிமையும் கொடுக்குற வலியையும் கொடுக்குறாங்க. ஆனால் அவர்களுக்கு புரியாத ஒரு விஷயம் என்னன்னா, எவ்வளவுதான் வலிமையாக இருந்தது நீ எல்லாத்தையும் சமாளித்தாலும் உனக்கு வலிக்காமலும் இருக்காதுங்கிறது தான் அவங்களுக்கு புரியலை. உனக்கும் வலிக்குது, உன் மனசு கஷ்டப்படுது, ஆனால் அதை வெளிக்காட்டாம தானே நீ அனைத்தையும் சகிச்சுக்கிட்டு போகிற. இதை புரியாத மனிதர்களுக்கு அவங்க பாணியிலேயே போய் அவர்களுக்கே அவர்கள் இந்த கஷ்டத்தை கொடுத்தா எவ்வளவு துன்பமாக இருக்குங்கிறத அந்த சூழ்நிலையை நான் உருவாக்க போகிறேன். உன் மனசை ஒருத்தவங்க கஷ்டப்படுத்தி உனக்கு துக்கத்தையும் துயரத்தையும் கொடுத்துவிட்டு அவர்கள் நிம்மதியாக வாழும்படியும் நீ கஷ்டப்படும்படியும் நான் பார்த்திருக்க மாட்டேன் என் தங்கமே. முதல்ல உன்னுடைய கடமை என்ன, உன்னுடைய பொறுப்பு என்னங்கிறத நீ சரியாக செஞ்சுக்கிட்டே இருந்தேன்னா அடுத்தடுத்து உன் வாழ்க்கைக்கான முன்னேற்றத்தையும் நீ அடுத்தடுத்து என்ன செஞ்சு முன்னுக்கு வர முடியுங்கிற விஷயத்தையும் உன் முருகன் சிங்காரவேலன் நான் பார்த்துக்குவேன். இந்த உலகத்தில் யாரும் பிறந்த உடனேயுமே கோடீஸ்வரனாக மாறிட முடியாது. அம்மா அப்பா சம்பாதிச்சு வச்சுருந்தாலும் அது உன் கைகளில் நிரந்தரமாக நிலச்சி இருக்கும்னா உனக்கும் அதை தக்க வைத்து கொள்வதற்கான தகுதியும் திறமையும் புத்திசாலித்தனமும் இருக்கணும். அதை விட்டுட்டு சும்மாவே உட்கார்ந்திருந்தா கைகளில் எதுவும் தங்காது என் தங்கமே. நீயும் உழைக்கிறதுக்கு தயாராக இருக்கும் பட்சத்தில், புத்திசாலித்தனமாக எல்லாவற்றையும் செய்யக்கூடிய திறமை இருக்கும் பட்சத்தில் தான் உனக்கு உதவுவதற்காக உன் முருகன் சிங்காரவேலன் நானும் வருவேன். இந்த மனிதர்கள் தன்னை தானே திருத்திக்க மாட்றாங்க, தன்னுடைய தவறுகளை மாற்றிக்க மாட்றாங்க. ஆனால் அடுத்தவன் தவறு செஞ்சால் மட்டும் முதல் ஆளாக ஓடி வந்து குறை சொல்வதும் குற்றம் சொல்வதும் எந்த விதத்திலும் நியாயம்னு எனக்கு புரியலை. என் தங்கமே, நீ எப்போதும் ஒரு விஷயம் தவறுன்னு தெரிஞ்சால் அதை திருத்திக்க முயற்சி செய். இந்த உலகத்தில் யாருமே யாருக்காகவும் பிறக்கவில்லை. உனக்காக யாராவது எதையாவது செய்வாங்க, உனக்காக யாராவது துணைக்கு வந்து ஆதரவாக நிற்பாங்கன்னு யாரையுமே எந்த சூழ்நிலையுமே நீ ஒருபோதும் எதிர்பார்க்காதே.
இன்னொருத்தர் வந்து உனக்காக நிற்பாங்கன்னு நீ முழுவதுமாக அடுத்தவரை சார்ந்திருக்கவோ அல்லது அவர்களை தூக்கி சுமக்கவோ வேணாம். அதுக்கு பதிலாக உன் வாழ்க்கைக்காக உன்னால் என்ன செய்ய முடியுமோ அதை நூறு சதவீதம் செய்ய பழகு. ஏன்னா இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு மனிதர்களும் அவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தாலும் அவங்கவங்க தான் அதை சமாளிச்சாக வேண்டிய காலகட்டமாக இது இருக்குது என் தங்கமே. எல்லா விஷயங்களும் கோயிலுக்குள்ளே வரும்போது அதனுடைய மாற்றமே வேறு விதமாக இருக்கும். உதாரணத்துக்கு வெளியே நீ சாம்பல்னு நினைக்கிற விஷயம் கோயிலுக்கு வந்த உடனே மதிப்புக்குரிய விபூதியாக மாறுது. வெளியே எலுமிச்சம்பழம்னு சொல்லக்கூடிய அந்த பழம் கோவிலுக்குள்ள கனிங்கிற மதிப்பை பெறுது. வெளியே தண்ணீர் சாதாரணமாக குடிக்கக்கூடிய அந்த பானம் உள்ளே வரும்போது நல்ல தாகம் தீர்க்கக்கூடிய தண்ணீராக மட்டுமல்லாமல் தீர்த்தமாகவும் மதிக்கப்படுது. வெளியே சாதம் சோறுன்னு சொல்லக்கூடிய இது உள்ள பிரசாதமாக மாறுது. ஆக மொத்தத்தில் எந்த விஷயமும் கோயிலுக்குள்ளே வந்துச்சுன்னா அதுக்கு ஒரு தனி மதிப்பும் மரியாதையும் பெறக்கூடிய மாற்றத்தை பெறுது. ஆனால் மனிதர்கள் மட்டும் எத்தனையோ முறை கோயிலுக்கு வந்து போகிறீங்க, உங்கள் மனசில் மட்டும் ஏன் மாற்றம் வரமாட்டேதுங்கிறதுன்னு எனக்கு புரியலை. நீயாகவே மனசு வச்சா மட்டும்தான் உன் வாழ்க்கையில் மாற்றம் வரும் என் தங்கமே. நீ பிறந்ததிலிருந்து ஒவ்வொரு நிமிஷமும் உன் வாழ்நாளில் இருந்து கழிக்கப்பட்டுக்கிட்டே இருக்குது. உதாரணத்துக்கு நூறு வருஷம் நீ வாழ்வேன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளாக குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. அந்த நூறு வருஷத்துலேருந்து கழிக்கப்பட்டுக்கிட்டே இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு நாளையும் ஏன் நீ வீணாக கழிக்கிற? எப்போதும் நல்ல விஷயங்களை செஞ்சு நீ வாழ்ந்து வாழ்ந்ததுக்கான அர்த்தத்தை உண்டாக்கு. சும்மா நானும் பிறந்தேன் சாப்பிட்டேன் வாழ்ந்தேன்னு இருக்காம என்ன சாதிச்ச? உன்னுடைய திறமையை நீ எப்படி இந்த உலகுக்கு வெளிக்காட்டி பெரிய ஆளாக மதிப்பும் மரியாதையும் பெற்றாய் என திறமையால் ஜெயிக்கவும் உன்னுடைய வேலைகளால் உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஜெயிக்கவும் முயற்சி செய். எல்லா நதிகளும் கடலில் போய் கலப்பது போல எல்லா மனிதர்களும் வாழ்க்கையில் ஒரு காலகட்டத்தில் முடிஞ்சு தான் போகிறாங்க. ஆனால் அது வரைக்கும் அதுக்குள்ளே நீ ஏதாவது செஞ்சிடு என் தங்கமே. வாழ்க்கையில் உன்னை தப்பே செய்யக்கூடாது அது நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அந்த ஒரு விஷயமே தப்பாக செய்யப்படும் போது தான் எது சரி, இப்படி தப்பாக போயிடுச்சு, இனிமேல் செய்யக்கூடாது என்ற அந்த அனுபவமும் புத்திசாலித்தனமும் வரும். அனுபவங்கள் தான் அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில் தவறு நடப்பதை குறைக்கும். அதனால் தவறு நடக்கும்போதோ தப்பு நடக்கும்போதோ கோவப்படுவதோ பதட்டம் அடைவதோ பயப்படுவதோ வேணாம். எல்லா மனிதர்களும் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு தப்பு செய்கிறவங்களாகத்தான் இருக்கீங்க. எல்லாரையும் மன்னிச்சு தானே நான் என்னுடைய அருளை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நீயும் ஒருபோதும் எல்லாத்துக்கும் கோவப்படாமல் அனைத்தையும் எதிர்கொள்ளும் மனசோட இரு.
இருட்டிலேயே நாம் இருக்கோம்னு நினைக்காம கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில் வெளிச்சம் வருங்கிற நம்பிக்கையோடு அந்த வெளிச்சத்தை எதிர்கொள்ள தயாராகு. இன்று இரவோட இரவாக உன் வாழ்க்கையில் அதிசயத்தை நடத்தி நாளை விடியலை உனக்கான நல்ல விடியலாக நான் மாற்றி கொடுத்துருவேன். கோபங்கிறது எப்போதுமே வார்த்தைகளில் மட்டும்தான் வெளி வரணுமே தவிர இதயத்திலிருந்து வரக்கூடாது. சும்மா ஒருத்தவங்க தப்பு பண்ணிட்டாங்கன்னா அவங்க அடுத்த முறை தப்பு செய்யக்கூடாது என்று உணர்த்துவதற்காக வார்த்தைகளில் மட்டும் நீ கோபத்தையும் கண்டிப்பையும் காட்டினேன்னா போதும். மனசுல இருந்து கோபத்தோடு நீ பேசினேன்னா அது பல காயங்களை உண்டு பண்ணிடும். உன் மனசுக்குள்ளேயும் வெறுப்பு உண்டு பண்ணிடும். அதனால் தப்போ தவறோ நடக்கும் பட்சத்தில் கோபத்தை வார்த்தைகளால் மட்டும் வெளிப்படுத்து. உள்ளத்தில் எப்போதும் அன்பும் பாசமும் இருக்கும்படி பார்த்துக்கோ. அன்புங்கிறது இப்போ உள்ள மனிதர்களுக்கு வெறும் வார்த்தைகளால் மட்டும்தான் இருக்குது. அடுத்தவங்க கிட்ட பேசும்போது உறவுகளிடம் சொந்தக்காரர்களையும் பார்க்கும்போது நல்லா தேன் தேன் ஒழுக அன்பா பாசமாக பேசுகிறாங்க. அவங்க போன பிறகு அடுத்த நிமிஷமே அதை மறந்துட்டு அவங்க அவங்க வேலையையும் அவங்க அவங்க சுயநலத்திலும் தான் கவனமாக இருக்காங்க. அதனால தான் கோப வார்த்தைகளை மட்டும் இருக்கட்டும், அன்பு இதயத்தில் இருக்கட்டும்னு சொல்கிறேன். நீ தைரியமான பிள்ளையா பலவீனமான பிள்ளையாங்கிறத இப்போ நான் சொல்கிறத கேட்டு முடிவு பண்ணு. தைரியமான மனிதர்கள், வலிமை உள்ள மனிதர்கள் அடுத்தவன் தப்பு செஞ்சால் அதை ஒரு கட்டத்தில் மன்னிச்சிடுவாங்க. ஆனால் பலவீனமான மனிதர்கள் மட்டும்தான் அவன் செஞ்சதுக்கு நான் திருப்பி செஞ்சே தீருவேன்னு அடுத்தவனை பழி வாங்க நினைப்பாங்க. நீ புத்திசாலி பிள்ளையாக இருந்து தேவையற்ற விஷயங்களையும் தேவையற்ற மனிதர்களையும் புறக்கணிக்க கற்றுக்கோ. என் தங்கமே, எல்லோரும் செய்கிறத தான் நீயும் செய்யணும்னு எந்த அவசியமும் இல்லை. உன் மனசுக்கு பிடிச்சதை, உன் வாழ்க்கைக்கு சரியானதை நீ செஞ்சுட்டு போ. உனக்கு ஒரு பாதையை நான் உருவாக்கி வச்சுருக்கேன். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை சரியாக செய்யணுமே தவிர அடுத்தவன் இதை செஞ்சு தான் முன்னேறினானா, அவன் இதை செஞ்சு தான் காசு சம்பாரிச்சானா, நானும் அதையே செய்கிறேன்னு அடுத்தவனை பார்த்து சூடு போட்டுக்காத. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு திறமையும் ஒவ்வொரு விஷயமும் நல்லா வரும். அப்படி உனக்கு எது நல்லா வருமோ, உன்னுடைய திறமை எதில் இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு அதை நீ சரியாக சிறப்பாக செய்யும்போது அதன் மூலமாக உனக்கு வெற்றி கிடைச்சிரும். உன்னுடைய மௌனம் என்பது மற்றவங்களுடைய இரைச்சல்களை விட பலமானதாக இருக்கட்டும். அந்த அளவுக்கு மௌனத்தை நீ ஆழமாக பழகிட்டினா எல்லோரும் உன்னை நோக்கி வருவார்கள். என்றும் நான் உன்னோடு தான் இருப்பேன். சிங்காரவேலனுக்கு அரோகரா.